Hi, welcome to our channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான கேரளா ஸ்டைல் fishfry எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு சின்ன வெங்காயம், இஞ்சி, கருவேப்பிலை அது மூணும் சேர்த்து மிக்சியில் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். மீனை வந்து க்ளீன் பண்ணி ரெண்டு துண்டாக வந்து கட் பண்ணி எடுத்துருக்கு. இது வந்து அயில மீன். அதில் வந்து இப்படி ஒவ்வொரு துண்டுலேயும் வந்து கீரல் போட்டு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா அதை உப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் அதில் இருக்க அழுக்கெல்லாம் போயிடும். வாஷ் பண்ணதுக்கப்புறமா ஒரு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல இந்த வெங்காயம்லாம், அதில் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு அந்த மீனில் போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். வேறு எந்த மீன் மசாலா எதுவுமே சேர்த்த வேண்டியதில்லை. இதை சேர்த்தாவே ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா எல்லா பக்கம் அப்ளை பண்ணி தனியாக எடுத்து கொஞ்சம் நேரம் அதை அப்படியே ட்ரை பண்ணி வச்சிடலாம். அப்புறமா ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை அப்படியே சேர்த்துட்டு அது மேலே அப்படியே அந்த மீனை வச்சு பொரித்து எடுத்துக்கலாம். ஒரு சைடு வந்ததுக்கப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு ஒரு பத்து டு பாஞ்சு நிமிஷம் வெந்தால் போதும். எண்ணெயில் போட்டு பொரிக்கிறதை விட இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிங்கன்னா மசாலா ஃபுல்லாக அதில் இறங்கிரும். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தாவே தெரியும் மீன் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு. ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.